வணக்கம், உங்கள் மீனவன். இப்போ எங்கன்னா நம்ம தூத்துக்குடியில இருந்து மூக்கையூருக்கு போறோம். கிட்டத்தட்ட தூத்துக்குடியிலேருந்து மூக்கையூருக்கு வந்து ஒரு 50 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். அவ்வளோத்துக்கு இப்போ நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தூத்துக்குடியை காமிக்கிற பாருங்க. இப்போ தான் தூத்துக்குடியிலேருந்து கிளம்பியிருக்கோம். இதா இருக்கும் பாருங்க, இதுதான் தூத்துக்குடி. அந்த தூத்துக்குடி போனீங்கன்னாலே அந்த நிறையா இது இருக்கும், அந்த ஆலைகள் நிறையா இருக்கும். தூத்துக்குடியிலேருந்து கிளம்பியாச்சு. நம்மளுடைய பைப்பர் போட்டுலாம் போய்கிட்டு இருக்கோம் பாருங்க. அப்படியே காமிக்கிறோம் பாருங்க. அப்படியே கிளம்பி போயிட்டோம். அந்தோணி சேவு திங்கிறார். நான் ஒரு ஆளுக்கு இதெல்லாமா? மரியதாஸ் என்ன பாக்குறார்?
நான் சாப்பிட போறேன். முன்னாடி போய் சாப்பிட கஞ்சி குடிக்க போறேன்.
என்ன பண்ண போற? மரியாஸ் வந்து கஞ்சி குடிக்க போறாரா? கழுவுறியோ?
போட்டு எட்டமா இருக்கு.
இந்த போட்டு எட்டமா இருக்காடாடே. அவ்வளவு வள்ளத்துல கழுவுவாரு, இந்த போட்டு எட்டமா இருக்கான். இந்த மரியாஸ் கஞ்சிக்கு என்ன இங்க துற கஞ்சிய? அப்பா கம்ம கம்மன்னு இருக்கா? என்னதுடா வரும் பாருங்க. நீங்க கிளம்பும் போதே, தூத்துக்குடியிலேருந்து கிளம்பும் போதே ஏதோ கடையில வாங்கிட்டு வந்தாச்சு. என்னதுடா இது டிஃபன் பாக்ஸ்ல
எல்லாமே கறி ஐட்டமா இருக்கு.
கறி எடு. இப்போ வந்து நம்ம தரவக்குளம் கடற்கரையை எட்ட போறோம். தூத்துக்குடியில இருந்து தரவக்குளம் கடற்கரை. தரவக்குளம் கடற்கரை வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். தரவக்குளத்துல வந்து போட்டுகள் நிறைய கிடக்கும். அதை வச்சு இப்ப அந்தோணி வந்து போன் பேசிக்கிட்டு இருக்காரு யாருக்கையோ. இந்த பாருங்க,
சாப்பிட
இப்ப பாருங்க, மரியதாஸ் வந்து நொட்டாங்கையில சாப்பிடுறான். ஏன்டா நொட்டாங்கையில சாப்பிடுற? நொட்டாங்கைனா லெப்ட் கை.
ஐ
இங்க பாருங்க அப்பா, காமிடா. இங்க பாருங்களேன், காமிடா ஒழுங்கா. இங்க பாருங்க, கொத்து கொத்து கொத்துன்னு இருக்கியா. ஏன்டா கை இவ்வளவு கொத்து கொத்துன்னு இருக்கு? பார்க்கவே அப்படியே ஒரு மாதிரி இருக்குடா.
அடிக்கும் போது பெல்ட்டுக்குள்ள கையை கொடுத்தேன்.
பெல்ட்டுக்குள்ள கை கொடுத்துட்டியா? கவனமா வேலை பார்க்கறது இல்லையாடா லூசு பையில. இங்க பாருங்க கறிய. அப்பா மரியாசு கொஞ்சம் அப்படியே ஊத்துற, அப்படியே எடு, அப்படியே கஞ்சியில். பாருங்க கஞ்சியில் ஊத்திட்டான் கறிய.
கஞ்சிக்கு மட்டும்தான். மீனை தொட்டு சாப்பிட்டாலும் வேற லெவலில் இருக்கும், கருவாடை தொட்டு சாப்பிட்டாலும் வேற லெவலில் இருக்கும், கறியை பொரிச்சுட்டாலும் வேற லெவலில் இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் கஞ்சிக்கு வந்து
அமிர்தம் தான்.
அமிர்தம் தான்.
இப்ப மரியாசு எல்லாரும் இப்ப சாப்பாடு போட்டி விட்டா லெப்ட் கையில தான் சாப்பிட்றதா? அதனாலதான் கொஞ்ச நாள் சாப்பாடு போட்டியிலே கலந்துக்கிறது இல்லை. என்ன
அதான் என்ன தொட்டுக்கிட்டே இருந்தாலும் கஞ்சிக்கு வந்து பச்சை தான் பெஸ்ட்டு.
எனக்கே வாய் ஊறுதடா இதை பார்த்தா. வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் எப்படி இருக்கு?
அது முறைத்தான் செய்யும். நம்ம ஊருக்கு வாங்க சாப்பிடலாம்.
இதை சாப்பிட்றதுக்குடா ஊருக்கு வரேன்னு. அவங்க வீட்டில் ஊற வச்சாலே போதும் இந்த கஞ்சியை. இப்போ வந்து அந்தோணி சாப்பிட உட்காந்துட்டார். கிளம்பி அரை மணி நேரம் இருக்கும். அரை மணி நேரத்துக்குள்ள நமக்கு தூத்துக்குடியிலேருந்து தரவுக்குளம் வந்துருச்சு. தூத்துக்குடியிலேருந்து நம்ம ஊர் எவ்வளோ நேரத்துக்குள்ள நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்கிறத உங்களுக்கு காமிக்கிறோம். இப்போ வந்து அந்தோணி வந்து ஏதோ பிரிக்காரு. என்னடா பிச்சு போட்டு கோழி பிச்சு போட்டது போல நல்லா உள்ள அமைப்பா உள்ள வைக்கிறதுக்கு அமைப்பாயிட்டோ பாரு எப்படி இருக்கு.
எப்படி இருக்கு சொல்லு? தூத்துக்குடியில வாங்கின கறி. பழைய கஞ்சிக்கு
கறிக்கு பதிலா கருவாடு இருக்கு இல்லையா?
வேற லெவலில் இருக்குண்ணா. அந்த நீ கஞ்சி குடிக்க மரியாதை போட்ட ஓட்ட. மரியாசி இப்ப தன்னை ஒரு மண்டாடியாக உணர்ந்த தருணம். எப்படி இருக்குன்னு பாருங்க. போட்டு நல்லா பெரிய சைஸ் போட்டுங்க. சும்மா என்ன தொழில்னாலும் எந்த காத்துலனாலும் பார்க்கலாம். இந்த பாருங்க, ஐயோ போட்டுல எவ்வளவு பெரிய ஓட்டை விழுந்துருச்சு. ஓட்டை விழுந்து கடலுக்குள்ள உள்ள தண்ணி தெரியுது பாருங்க. இது உண்மையிலே கடலுக்குள்ள உள்ள தண்ணி தான் அந்த தெரிகிறது. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமே, இந்த தண்ணி வந்து கடலுக்குள்ள உள்ள தண்ணி தான். ஆனா இந்த போட்டுக்குள்ள அந்த தண்ணி வராது, வந்தாலும் அப்படியே ரிட்டர்ன் போயிடும். அதுல இருந்து வந்த தண்ணி தான் இந்த கிடக்கு பாருங்க. இந்த கிடக்கு பாருங்க. சல சல சல. இந்த இன்னொரு மூட்டை பிரிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க. அது என்னதுடா? ஆ முட்டையா? சாடி முட்டை பொரியல். மரியாச இது எல்லாத்தையுமே மிஸ் பண்ணிட்டானடா. நான் கஞ்சி ஊத்த போகின்றேன். அப்பா.
பச்சைக்கா தொட்டுன்னு.
சூப்பரான சாப்பாடு. நம்ம தரகுளத்தை தாண்டியாச்சு தூத்துக்குடியில இருந்து. நான் அடுத்தடுத்து வர்ற ஒவ்வொரு ஊரையும் சொல்லிக்கிட்டே வர்றேன். நம்ம மூக்கையூர் எப்போ வரும், எவ்வளவு நேரம் ஆச்சு, இது எல்லாத்தையுமே சொல்றேன். இந்த தரகுளம் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ வந்து நாங்கள் தூத்துக்குடியில இருந்து இன்ஜின் அடிக்கும் போது 1:30க்கு கிளம்பணும். மணி இப்போ தரகுளத்தை தாண்டும் போது 2 மணி ஆயிட்டு. எனக்கு தெரிஞ்சு எப்படியுமே ஒரு 5 மணிக்கு மேல ஆயிரும்னு நினைக்கிறேன் ஊருக்கு போறதுக்கு. எவ்வளவு நேரம் ஆகுன்னு தெரியல. நான் எல்லாத்தையுமே சொல்றேன்.
கொஞ்சம் படுத்துட்டோம், ரொம்ப களைப்பாகி படுத்துட்டோம். சரியான வெயில் வேற, இது எடுத்து மூடிக்க வேண்டியதான். பாருங்க, இப்பதான் வேம்பாறை கழிச்சு ரோத்மா நகர் வந்துருச்சு. கரிக்கூருக்கு நமக்கு கொஞ்சம் முன்ன இருக்குது. கிட்டத்தட்ட 1:30க்கு கிளம்ப ஆரம்பிச்சோம். மணி இப்போ 5. ஒரு 3.5 மணி நேரம் ஓடி வந்துட்டோம். இன்னும் மூக்கையூர் வந்து கண்ணுக்கு தெரிகிற தூரத்தில் இருக்குது மூக்கையூர். எனக்கு தெரிஞ்சு இன்னும் மூக்கையூருக்கு ஒரு எவ்வளோடா, அரை மணி நேரம் ஆகுமா, ஒரு மணி நேரம் ஆகுமா? இன்னொரு அரை மணி நேரம் ஆகும். கிட்டத்தட்ட தூத்துக்குடியிலேருந்து மூக்கையூர் போகிறதுக்கு 4 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 60 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் தூரம். ஒரு இந்த போட்டு மணிக்கு ஒரு 10-11 அடிச்சா கூட அது அவ்வளோ நேரம் ஆகும். பாருங்க, காற்று பரவாயில்ல வேகமாக இருக்கு. ஆனால் பெரிய போட்டுனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. தண்ணி கிண்ணி எதுவுமே அடிக்கலை. நல்ல தூக்கம். ரொம்ப நேரம் தூங்கி அந்த அட்டியில தூங்கிட்டு இப்பதான் எந்திரிச்சேன். பாருங்க, சூரியன் வந்து அடைஞ்சிருச்சு. சூரியன் உச்சியில இருக்கும்போது நான் கிளம்ப ஆரம்பிச்சோம். சூரியன் கிட்டத்தட்ட அடைஞ்சிருச்சு. 6 மணிக்கிட்ட ஆய போகுது. இன்னும் மூக்கையூரே அடையவில்லை. மூக்கையூர் ஹார்பர் அந்த கல்லு தெரிய ஆரம்பிச்சிட்டு நாங்களும் போய்கிட்டே இருக்கோம். வந்துகிட்டே தான்ப்பா இருக்கு. இடம் முடிய மாட்டேங்குது. எவ்வளவு தூரம்? நம்ம ஒரு கார்லயோ ஒரு பஸ்லயோ ரோட்டு வழியோ போனோம்னா ரொம்ப வேகமா வந்துடலாம். கடல் வழியே சொன்னா மணிக்கணக்கில் இருக்கிறதுல 4.5 மணி நேரம் ஆயிட்டு. 4.5 மணி நேரமும் மொட்டை வெயில்லையே அப்படி வந்திருக்கிறோம். இப்பதான் சூரியன் அணைஞ்சு வெயில்லாம் கொஞ்சம் குறைஞ்சு நல்லா இருக்குது. மூக்கையூர் ஹார்பர் கல்ல அடைஞ்சாச்சு. இதான் மூக்கையூர் ஹார்பர் கல்லு. செல்லு வேற ஆப்பாக போகுதா? செல்லு வேற ஆப்பாக போகுது. மூக்கையூருக்குள்ள திருப்பியாச்சு போட்டை. இருட்டு படுறதுக்குள்ள நாங்க கரையை வர நினைச்சோம். இருட்டு படுறதுக்குள்ள கரையை வந்தாச்சு.